வணக்கம் நண்பர்களே. இன்று நான் உங்களிடம் பேசப் போகும் இந்த தலைப்பு ஒரு மந்திர வாசகம், ஒரு வாழ்க்கை நினைவூட்டல். இயற்கையின் அற்புதம் நீ. இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் உங்களை பார்க்கும் பார்வையே மாறும். இன்று வரை நான் போதுமானவன் இல்லையா, என்னால முடியுமா என்று நினைத்திருந்தால், இந்த பத்து நிமிடம் உங்கள் மனதுக்குள் புதிதாக ஒரு வெளிச்சத்தை ஏற்றப் போகிறது. ஒரு கேள்வியுடன் தொடங்கலாம். இந்த உலகத்தில் ஒரு இலை கூட தேவையில்லாமல் உருவாகுமா? ஒரு பூ நான் அழகில்ல என்று சந்தேகப்படுகிறதா? அப்படியென்றால் நீ மட்டும் ஏன் உன் மதிப்பை சந்தேகப்படுகிறாய்? நண்பர்களே, இயற்கையை கவனித்திருக்கிறீர்களா? ஒரு மரம் மற்ற மரத்தை பார்த்து நான் இதைவிட உயரமா வளரணும் என்று கவலைப்படுவதில்லை. ஒரு நதி நான் கடலை அடைய முடியுமா என்று பயப்படுவதில்லை. அவை தங்கள் இயல்பில் பயணிக்கின்றன. இயற்கையின் முதல் விதி, ஒவ்வொன்றும் தனித்துவம். அந்த விதிக்குள் நீயும் இருக்கிறாய். உன் கைரேகை இந்த உலகத்தில் வேற யாருக்குமே இல்லை. உன் குரல், உன் சிந்தனை, உன் பார்வை அனைத்தும் ஒரே பிரதியே இல்லை. அதனால்தான் நான் சொல்கிறேன், இயற்கையின் அற்புதம் நீ. நான் ஒரு சாதாரண மனிதன்தான். இந்த ஒரு வாக்கியம் எத்தனை கனவுகளை கொன்றிருக்கிறது தெரியுமா? சாதாரணம் என்றால் என்ன? உயிர் துடிக்கும் இதயம் சாதாரணமா? கனவு காணும் மனம் சாதாரணமா? வலியையும் தாண்டி வாழும் துணிச்சல் சாதாரணமா? நீ இன்றிருக்கும் இடம், நீ கடந்து வந்த பாதையை நினை. வீழ்ந்திருக்கிறாய், அழுதிருக்கிறாய், உடைந்திருக்கிறாய். ஆனாலும் நீ நின்றுவிட்டாயா? இல்லை. அதுவே உன் அற்புதம். ஒரு நிமிடம் உன் மூச்சை கவனி. உனக்கு தெரிந்துதான் நீ மூச்சு விடுகிறாயா? இல்லை. இயற்கை தானாக உன் உடலை இயக்குகிறது. உன் இதயம் ஒரு நாளில் ஒரு லட்சம் தடவை துடிக்கிறது. ஒரு விஞ்ஞானியும் அந்த அளவுக்கு சரியான இயந்திரத்தை உருவாக்க முடியவில்லை.
அப்படி இருக்கும்போது அந்த இயற்கை உருவாக்கிய உன்னை நீ சிறியவன் என்று நினைப்பது எவ்வளவு பெரிய தவறு. உன் உடலே சான்று, நீ ஒரு அதிசயம். இயற்கையில் எதுவும் ஒரே நாளில் முழுமையடையாது. விதை உடைகிறது, அதுதான் மரமாகும் முதல் படி. பூச்சி போராடிதான் பட்டாம்பூச்சியாகிறது. அதுபோல உன் வாழ்க்கையிலுள்ள தோல்விகள், வலிகள், தாமதங்கள் அவையெல்லாம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்க. நீ விழுந்த நாட்கள் உன் மதிப்பை குறைக்கவில்லை, அவை உன் ஆழத்தை அதிகரித்தது. நண்பர்களே, நம்ம வலி தோல்வியால் இல்லை, நம்மை நாமே மறந்ததால்தான். மற்றவர்களோடு ஒப்பிடுதல், அவர்களின் வாழ்க்கையை உன் வாழ்க்கையோடு அளவிடுதல். இயற்கையில் ஒப்பீடு கிடையாது. சூரியன் சந்திரனோடு போட்டி போடுவதில்லை. நீயும் யாருடனும் போட்டியிட வேண்டியதில்லை. உன் பாதை உனக்கே உரியது. இந்த வீடியோவை முடிக்கும்போது ஒரே ஒரு விஷயம் உன் மனதில் பதியட்டும். நீ ஒரு தவறு அல்ல. நீ ஒரு விபத்து அல்ல. நீ ஒரு தேவையற்றவன் அல்ல. நீ இயற்கையின் அற்புதம். இன்று ஒரு முடிவு எடு. உன்னை குறைத்து பேசாதே. உன் மதிப்பை சந்தேகப்படாதே. உன் பயணத்தை கைவிடாதே. ஏனெனில் இயற்கை படைத்த அற்புதங்களில் ஒன்றே நீ. இந்த வீடியோ உன் மனதை தொட்டிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் இது போன்ற உள்ளத்தை மாற்றும் உரைகளுக்கு நம்ம பயணம் தொடரும்.